தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷப ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். பொதுவா நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும், யார்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேண்டா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும் வேணான்னு சொல்லல, ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது, ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாம அடுத்தடுத்தடுத்து அடிமேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரே, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாசம்தான் எப்படி இருக்குமோ தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாவது ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினைச்சோம். நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, எட்டாவது மாசமே வந்துருச்சு. இன்ன வரைக்குமே எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை. ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கடகடகடன் எழுதியிருப்போம். ஸோ அந்த கடைசி நேரத்துல எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்திருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, காலபுருஷ சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியா அமையுமா, வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு. அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. காலபுருஷ சக்கரத்துல இரண்டாவது ராசியாகவும் காளையை ராசிக்கு சின்னமாகவும் வைத்திருக்கக்கூடிய, அதாவது சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரங்களே, சுக்கிர பகவான் ஒருத்தவனுக்கு நல்ல நிலைமையில இருந்தா அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுங்களா? இந்த இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல சொல்லுவாங்க பாத்தீங்களா, ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மாத்தாண்ட அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா வந்து பட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த நிலைக்கு போயிருப்போம். ஆனா அவரை ராசிக்கு அதிபதியா வச்சு ரிஷப ராசிக்காரங்களே, ஏங்க உங்க வாழ்க்கை, இந்த வாழ்க்கை அம்மா என்னை கிண்டல் பண்றியா, நீ ஒழுங்கா பலனை சொல்லு, நீ என்ன ஜோசியக்காரங்க மாதிரியா பேசுற, என்ன ஆன்மீகத்தை வந்து எப்படி பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்றீங்களா? மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கும் புரியணும்னா சகஜமா பேசுவோமே. rishabam உண்மைதான், சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக தான் வச்சிருக்கோம். ஏன்னா என்ன அந்த ஆள் என்னை விட்டுட்டு பக்கத்து வீட்டை பார்க்குறார். இந்த தப்பா நினச்சிக்காதீங்க. இந்த சொல்லுவாங்கல்ல, நம்ம வீட்டில் நல்லா சமைச்சிருப்போம், பிடிக்காது. ஹோட்டலில் அவன் வந்து ஏனோ தானோன்னு சமைச்சிருப்பான், அதை வந்து ருசித்து சாப்பிடுவோம். வீட்டில் அன்பு ஆரோக்கியம்னு என்னென்னவோ போடுவோம், அதெல்லாம் பெருசாக நம்ம வீட்டில் இருக்கவங்க யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த சுக்கிர பகவான் நமக்கு ராசிக்கு அதிபதியாக உட்கார்ந்துட்டு மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்லதை பண்ணிட்டு இருக்கார். கரெக்டு தானங்க? ரிஷப ராசிக்காரங்களே அது சரி செஞ்சிருவோம், சரிங்களா? சுக்கிர பகவானை நம்ம உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆளை கீழே இறக்கி ஏன்பா இப்படி பண்ற கேள்வி கேட்போங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்பா சாமி ஒரு நாளாவது எனக்கு நல்லது பண்ணியிருக்கியா அப்படின்னு நான் கேள்வி கேட்குறேங்க. பயப்படாதீங்க. ஏப்பா சுக்கிர பகவானே, நீ இவங்களோட ஜாதகத்துல எங்க உட்கார்ந்துருக்க, இதனால இந்த மாதத்துல நீ என்ன பலனை கொடுக்க போற, வருஷமே முடிய போகுது, எட்டாவது மாசம் வந்துருச்சு, என்னப்பா பண்ண போற அப்படின்னு நான் கேட்டேங்க. அதுக்கு அவர் சொல்றார், ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல அவங்க கொஞ்சம் கடினமா உழைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய விதியை நான் மாத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. முக்கியமா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க விரும்பிய வேலையை கிடைக்க செய்ய போறாராமா. மாசத்துடைய இறுதி நாட்கள்ல கொஞ்சம் உங்க வாயை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த சொல்லுங்கன்னு சொல்றார். பேச்சை வந்து கட்டுப்படுத்த வேணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லை அப்படின்னா அவனுக்கு கொடுத்த நான் வேலையை காலி பண்ணிடுவேன். அவன் வந்துட்டு வாயை அடக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள் கிட்ட ஒத்துழைப்பை ஏற்படுத்தி தான் நான் வந்துட்டு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் வாங்கி கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வாயால உயர் அதிகாரிகள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வேலைக்கு பாதிப்பு வருங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமா இருக்க சொல்றார். ஸோ சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கவும் போறார், கொஞ்சம் கவனமாகவும் இருக்க சொல்றாருங்க. அதெல்லாம் இன்னும் என்னன்னு தெளிவா பார்க்கலாம். ஸோ நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன உடனே சொல்லுன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் எப்படி இருக்க போகுது கொஞ்சமா சொல்லு பார்க்கலாம், அதை பொறுத்து நான் உன்னுடைய வீடியோவை பார்க்கறதா பார்க்க வேணாமாங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு நினைப்பீங்க இல்லையா? நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அவங்க யாரு கூட கூட்டணியில உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்காங்க, அவங்க கூட கூட்டணியிலிருந்து பேசுறதுனால உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. rishabam, உங்களுடைய குணம் என்ன? ரொம்ப நல்லவங்க தான், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. ஆனா உங்களை பார்த்து தான் சுயநலவாதி, இவனால யாருக்காவது பிரயோஜனம் இருக்கா, பெரிய இவ மாதிரி போறான், எப்படிங்க பெரிய இவ மாதிரி நடந்துக்கிறான், எத்தனையோ ஏச்சுக்கள் பேச்சுக்கள் அவமானங்களுக்கு ஆளாகி டே உன்னை காலி பண்ணிட வேண்டாம், உன்னை தீர்த்து கட்டிட வேண்டாம், டே நீ எல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது அப்படியெல்லாம் பேச தோணுது. பட் இருந்தாலும் என்ன பண்ண, ஒரு சிலர்கிட்ட பேச முடியாம, ஒரு சிலர்கிட்ட மென்னு முழுங்கி கொஞ்சம் பேசி கொஞ்சம் மறைச்சு, ஒரு சிலர்கிட்ட கை கட்டி உம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில என்னோட கடவுள் வந்து வச்சுட்டாரே அப்படியெல்லாம் ஆதங்கப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களே, உங்களுடைய ஆதங்கத்துக்கு ஒரு வெளிச்சம் வந்திருக்கு, உங்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு கதவு திறந்திருக்கு, உங்களுடைய கண்ணீருக்கு ஒரு மாற்றம் பிறந்திருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கு, வாய்ப்புகள் செமையா வந்திருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு முக்கியமா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில ஐந்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்திருக்குங்க. அது என்னங்கிறத பார்க்கலாங்க. கிரக நிலைகளோட அமைப்பு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு? கார்த்திகை நட்சத்திரத்துல இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், இதை தொடர்ந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் ரிஷபராசி. இந்த மாத கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள் அதன்படி பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறார். அவர் கூடவே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடக வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரமா கடக வீட்டுல இருக்கார். புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி. அதே மாதிரி புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. செவ்வாய் பகவான் கன்னி ராசியில வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்துல வீற்றிருக்க, ராகு பகவான் கும்பத்துல வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்துல வீற்றிருக்கிறார். இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளந்தி மனசு கொண்டவங்க, வெளுத்ததெல்லாம் பாலு, மின்றதெல்லாம் பொண்ணு, நல்லவனையும் நல்லவனாகவும் கெட்டவனையும் நல்லவனாகவும் நினச்சிக்கிட்டு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திச்சு கொண்டிருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களே, ஒரு வரியில சொல்றேங்க, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் இருக்கார்ல, இந்த சுக்கிர பகவான், அவர் வந்து பல நல்ல பலன்களை தரப்போறார். என்னை பிரிந்து சென்ற உறவுகளை எல்லாமே மீண்டும் சேர வைக்கிறார். நான் சொன்னேன் இல்லைங்களா, அஞ்சு பிரச்சனைக்கு தீர்வு வரப்போகுதுன்னு. அதுல முதல்ல எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். இரண்டாவது முக்கியமா சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்காம இருந்துச்சு இல்லையா, அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
விருந்துல கலந்துப்பீங்க. கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டு மனசுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உங்களுடைய சாதுரியமான பேச்சினால வெற்றி கிடைக்க போகுது. தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்களா, அந்த நாலாவது விஷயம் நடக்க போகுது. அடுத்ததா முக்கியமான ஒரு விஷயம், ஐந்தாவது விஷயம் என்னன்னா தேக ஆரோக்கியம், அதாவது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த கஷ்டங்கள் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. ஸோ இந்த அஞ்சு விஷயத்தை தீர்வா வச்சுக்கிட்டு பலன்கள்னு பார்த்தோம்னா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, ஸோ அதற்கு ஒரு தீர்வு வரப்போகுது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய சுகாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்க ராசியில ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர்னு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் எல்லா இது நடக்கணும்னு சொல்லலைங்க, ஒரு சிலருக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. இதனால சின்னதா வந்துட்டு நீங்க ஏதாவது உடல்ல வந்துட்டு உபாதைகளை உணர்றீங்க அப்படின்னா உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு உடனடியா ஒரு தீர்வா இருக்கும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில வியாபாரத்துல உங்களுக்கு இத்தனை நாட்களா முட்டுக்கட்டைகள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்க போகுதுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். அதுவும் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்கும். இதை தொடர்ந்து உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடினமா உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பா உண்டு. நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. அடுத்ததா உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் ஏற்படலாம். அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சண்டை போட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு சண்டைக்காரங்களை பார்க்கவே முடியாது. அதனால தான் சொல்றேன். அடுத்ததா கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க. அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி பெண்களே உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்கள் மூலமா காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் கூட உங்களை வந்து தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பக்குவமா பேசி நடந்துக்கோங்க. நட்பு வட்டாரத்திலையும் சரி, உறவுக்காரங்கிட்டையும் சரி, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அடுத்ததா எந்த காரியத்தை எடுத்தாலும் சரிங்க, அதுக்கு வந்து சாதகமான பலன்கள் பெற்று வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, அது வந்து எனக்கு நல்ல முடிவு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து யாரோ ஏதோ ஒன்று பேசிட்டு போறாங்க, அமைதியா இருந்தீங்கன்னா போதும், நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களின் போது ரொம்ப கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போறப்ப நிதானத்தை கடைபிடிங்க. அடுத்ததா அரசியல் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க. இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா மேலிடத்துக்கு திருப்தியை தரக்கூடிய விதத்துல உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குங்க. அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல மேம்படுங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாவே இல்லை கடந்த சில காலங்களாவே ரொம்ப உடல் ஆரோக்கியத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த நிலை மாறுங்க. மேலும் மத்தவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பிளஸும் கூட. அடுத்ததா ரிஷப ராசியில முக்கியமா கடன் பிரச்சனையில மாட்டிட்டு தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம்ங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அது உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். முக்கியமா கல்வியில ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அப்பதான் உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது மத்தவங்க கிட்ட நீங்க வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி நீங்க வாக்குவாதம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது பகையை ஏற்படுத்தலாங்க. அந்த பகை அப்படிங்கிறது பல காலத்துக்கு தொடர்ந்துச்சு அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையில நிறைய இன்னல்களை கொண்டு வந்து சேர்க்கும். கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. எவ்வளவுதான் திறமையா நீங்க செயல்பட்டாலும் சரிங்க, உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறது, பரிசு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படதா செய்யும். அதை நினைச்சும் வந்து வருத்தப்படக்கூடாதுங்க. உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. செய்ய வேண்டிய விஷயத்தை வந்துட்டு நீங்க செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருங்க. மேலும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பாராத நேரத்துல உங்க மனசு வருத்தப்படணும் அப்படின்ட்டு வேணுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பேசி உங்களை வந்து காயப்படுத்த முயற்சி செய்வாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. என்ன செய்யணும், அவங்க பேசுறத காதுலயே வாங்கக்கூடாது. நீ சொல்றதுனால நான் அப்படி ஆக போறதில்லை அப்படின்னு தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேசுறவங்களே அதுக்கு முட்டு தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேசுறவங்களுக்கே அது மூக்குடைப்பா இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததா ரோஹிணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறது வந்து சிறந்த ஆலோசகர்கிட்ட, அதாவது முக்கியமா பெரியவங்க கிட்ட யோசனை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகள் கிட்ட, சக ஊழியர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஸோ இதனால என்ன செய்யணும், எப்பவுமே ரொம்ப சகஜமா பேசி இருப்பீங்களா, அந்த மாதிரி சமாளிச்சு வாழ்க்கையை நடத்திக்கோங்க. அதுதான் நல்லதும் கூட. முக்கியமா உங்க மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளிப்படுத்தாதீங்க. யாரை பத்தியும் எந்த ஒரு விஷயத்தையுமே பேசாதீங்க. மற்றவங்களும் உங்ககிட்ட பேசினாலும் சரி நீங்க தலையை கூட ஆட்டக்கூடாது, புரியுதுங்களா? அவங்க பேசிட்டு அதெல்லாம் நீங்க சொன்னீங்க அப்படின்னு ஸ்கிரிப்டே மாத்திடுவாங்க. அடுத்ததா மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கருத்து மோதல்கள் உண்டாகலாம். மற்றவங்க கிட்ட கணவன் மனைவிக்கிடையேயும் இருந்து வந்த அந்த ஒற்றுமை இன்மை, அதாவது சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. முக்கியமா பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாமே இந்த மாதத்துல பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க.
அவங்களுடைய நலனுக்காக தான் பாடுபடவும் போறீங்க. ஸோ மிருக சீரிஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ரொம்பவே அற்புதமான காலகட்டம், இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமைகள்ல ஆதிபராசக்தியை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகுங்க. மனசுக்கு முக்கியமான நிம்மதி கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டீங்கன்னா திங்கள், வெள்ளி. உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சு, ஆறு, ஏழு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான தினங்கள்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து இந்த நாட்களை உங்களுடைய அதிர்ஷ்டமான தினங்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு பல விதங்கள்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்குங்க. சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. சுத்தி இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகி இன்பமான வாழ்க்கையை பெற ஒவ்வொரு நாளும் அப்பன் ஈசனுடைய வழிபாடும் ஆதி பராசக்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்கும், வளம் சேர்க்கும். வாழ்க வளமுடன். நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லா விதங்கள்லையுமே ரிஷபராசிக்கு நன்மைகள் உண்டாக இந்த ஆதி பராசக்தியுடைய துணையை நாடுங்க. நல்லது நடக்கட்டும். ஓம் நமக் சிவாய.